பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் தமது 88வது வயதில் காலமானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காணொளி அறிக்கையொன்றின் ஊடாக வத்திகான் உத்தியோகபூர்வமாக இதனை அறிவித்துள்ளது. பாப்பரசர் பற்றிய சில விடயங்கள். தற்போதைய பாப்பரசர் பாப்பரசர் பிரான்சிஸ் முழு பெயர் ஜோர்ஜ் மாரியோ பெர்கொலியோ. பிறந்த தேதி டிசம்பர் 17, 1936. பிறந்த இடம் புக்சாஸ், அர்ஜென்டினா. பாப்பரசராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள் மார்ச் 13, 2013. பாப்பரசராக தேர்ந்தெடுக்கப்பட்ட 264வது நபர். தகவல்கள். பாப்பரசர் பிரான்சிஸ் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராகவும் வத்திக்கானின் அரசாகவும் உள்ளார். இவர் முன்னோடியான பாப்பரசர் பெனடிக்ட் 16ஆம் ஆண்டு உடன் ஒப்பிடும்போது எளிமையான வாழ்க்கை முறை, ஏழைகளுக்கான அக்கறை மற்றும் சமூக நீதிக்கான முயற்சிகளால் மக்களிடையே பிரபலமடைந்துள்ளார். அவரது பணிகள் ஏழைகள் மற்றும் புலம்பெயர்ந்தவர்களுக்காக சத்தமாக குரல் கொடுப்பவர். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் காலநிலை மாற்றம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியவர். அவரது முக்கிய ஆவணம் லாவ்டாட்டோ சி மூலம் கிறிஸ்தவ திருச்சபைகளுக்கிடையேயான ஒற்றுமையை வலியுறுத்துகிறார். யுத்தங்கள், வன்முறைகள் மற்றும் சமூக ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக குரல் கொடுக்கிறார். தனிப்பட்ட அம்சங்கள்: மிக எளிய முறையில் வாழ்கிறார். பாப்பரசர் இருக்கையையும் ஆபோஸ்டிக் பாலஸ் தவிர்த்து ஒரு சாதாரண விருந்தினர்கள் விடுதியில் தங்கியிருக்கிறார். ஏழைகள், பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் பொதுமக்களுடன் நேரடியாக சந்திப்பதிலும் உரையாடுவதிலும் ஆர்வம் காட்டுகிறார். மனமுள்ள திருச்சபை என்பதையே அவரது பணி அடிப்படையாக கொண்டுள்ளார். அவரது ஆத்ம நித்திய இளைப்பாறுதலுக்காக நாம் அனைவரும் கடவுளை பிரார்த்திப்போமாக. இது போன்ற பல விடயங்களை நீங்களும் தெரிந்து கொள்ள நமது Jpra6 YouTube சேனலினை subscribe செய்து மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.